நல்ல வேளை ஒரு வழியா தம்பிய அந்த கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு கூட சேர்த்து பிக்னிக் அனுப்பியாச்சுப்பா. இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு இருந்தான், இப்ப கொஞ்சம் நல்லாயிட்டான். சீக்கிரம் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு விட்டு சோத்தை பூரா கை மாத்திட்டு தம்பிக்கு இருக்க ஒரு வீடு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பணத்தை விட்டு வச்சிடணும். போதும் போதும், இவனுக்கு இது போதும்.
சரவணன், சரவணன்.
யார் இந்த பரட்டை பிச்சைக்காரி? யாத்தாடி இந்த காயத்ரி இல்ல? ஏய் நம்பிக்கை துரோகி, எதுக்கிட்ட இங்க வந்த?
அண்ணி, சரவணன் இருக்காரா?
அவன்லாம் ஊர்ல கிடையாது, அவன் வெளியூர் போயிட்டான். நீ என்ன அவனை தேடிக்கிட்டு இருக்க? வேண்டான்னு ஓடனல, என்ன பின்னாடி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க? பழைய உரு உறவை புதுப்பிக்கலாம் அலையுதியோ?
அண்ணி, எனக்கு எந்த பழைய உறவும் வேணாம். அவர் சந்தோஷமா இருக்கட்டும். நீங்க பார்த்த பொண்ணையும் கல்யாணம் கட்டி சந்தோஷமா இருக்கட்டும். நான் அதுல தலையிடவே மாட்டேன். ஒரு உதவி கேட்டுதான் வந்தேன்.
ஆளு மண்டையும் பாரு. நாங்க நிச்சயத்துக்கு பேசும்போது நல்லா அழகா இருந்தா, இப்ப இப்பதான் ஒரிஜினல் மூஞ்சியே தெரியுது. பரட்ட பரட்ட.
மண்டையை பத்திலாம் பேசாதுங்க. நான் சோகத்துல தான் அப்படி மண்டையை விரிச்சு போட்டு அலையிறேன். இருங்க, நான் கெட்டி காட்டுறேன். இப்ப பாத்தீங்களா, முடிய கெட்டது நான் எவ்வளவு அழகா இருக்குன்னு.
உன் அழகை வச்சுல அவனை நீ மயக்க வேண்டாம், வெளியே போட்டி.
இருங்க, மண்டையை உடைச்சுக்கிறேன். அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவசரமா ஆபரேஷன் பண்ணணுமா. ஒரு லட்சம் ரூபாய் கேட்டாங்க ஆஸ்பத்திரியில. அதான் அவர்கிட்ட உதவி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அடுத்த மாசம் நான் வேலைக்கு சேர்ந்துருவேன். மாசம் பத்தாயிரம் கொடுத்து கழிச்சிருவேன்.
ஆ ஒரு லட்சம் ரூபாயா? என்ன கதையா இருக்கு. நாயை விட்டு கடிக்க வச்சிரும், ஓடிரு.
உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன், எங்க அப்பாவுக்கு உதவி பண்ணுங்க, எங்க அப்பா உயிரை காப்பாத்துங்க.
நானே பெரிய நடிப்புக்காரி, என்கிட்டயே நடிக்கிறியோ? எந்திரிட்டி, பத்து பைசா தரமாட்டேன்.
ப்ளீஸ் அண்ணி, கொஞ்சம் கருணை காட்டுங்கள்.
இதெல்லாம் நீ ஓடி போறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். என் தம்பியை ஏமாத்திட்டு போயிட்டு இப்ப வந்து காசு கேட்கியோ? அப்ப எதுக்கு ஓடி போனேன்? அவனே கல்யாணம் கட்டி சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல.
நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் பண்ண பாவத்துக்கு நான் தண்டனை அனுபவிச்சுட்டேன். எங்க அப்பாவுக்கு உதவி செய்யுங்க.
வெளியே போயிரு, மிதிச்சு தள்ளிடுவேன்.
நீங்களும் ஒரு பொண்ணு தானே, ஒரு பொண்ணு இப்படி எட்டி உதைக்கிறீங்களே.
வெளியே போட்டி.
கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுப்பாங்க. சீ, நீ விளங்கவே மாட்ட குடுமி.
என் தம்பியை ஏமாத்திட்டு போன பரட்டை நீ மட்டும் என்ன வழங்கவா போற? நீ வழங்காம நாசமா போவ. என் தம்பி கல்யாணம் முடிச்சு ஜம்முன்னு இருப்பான். இவன் அப்பன் சாம கிடக்கான்னு நான் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணுமாமே? ஒரு லட்ச ரூபாய் கூட இல்லாம எதுக்கு உசுரோட இருக்கானுவ? உயிரை காப்பாத்துறதுக்கு கூட சம்பாதிக்கல, எதுக்கு வாழுதானுவோ? எல்லா பணத்தையும் கரெக்டா எண்ணி வைக்கணும். பத்து ரூபாய் கூட குறைஞ்சாலும் எம்மா நானும் செத்துருவேன். இந்த தம்பி பையன் எழுபதாயிரம் ரூபாய் பிக்னிக்கு எடுத்துட்டு போயிட்டான். சை, என்ன எரிச்சலாயிட்டு தெரியுமா எனக்கு. எப்படியாட்டும் வந்ததுமே புடிங்கிடணும். ஏதாவது கொஞ்சமாவது மிச்சம் கொண்டு வரணும்னு பார்ப்போம். நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சாரி ஒன்று பார்த்தோம்ல, இன்னைக்கு அதை போய் வாங்கிட்டு வந்துடணும். <laughs>
எல்லாரும் நல்லா வாங்கி இட்லி சாப்பிடுங்க சரியா? இருக்கு, இன்னும் ஒரு பத்து இருக்கு.
இவா ஒருத்தி எல்லாத்துக்கும் வெறும் ரெண்டு இட்லியை மட்டும் கொடுத்துட்டு நல்லா வாங்கி சாப்பிடுங்களாம். நம்ம குடும்பத்தோட சாப்பிட்ருந்தா நல்லா சாப்பிட்ருக்கலாம். மெண்டல் பிடிச்சவ.
சட்னி நல்லா இருக்கு, நான் சூப்பரா வைப்பேன். இவர் ஹோட்டல் கூட்டு போகாம இங்கேயே திங்க வச்சுட்டாரு.
ஆமா, இவ அப்படியே நல்லா வச்சு கிழிச்சிருவா, வாயில வைக்க முடியாது.
சிவா மாமா, சிவா மாமா, எனக்கு இந்த இட்லி பிடிக்கல. எனக்கு சிக்கன் சாண்ட்விச் வாங்கித்தாங்க.
ஏய், என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு கடை. எல்லாரும் சீக்கிரம் இட்லி சாப்பிட்டுட்டு சுத்தி பார்க்க போகணும்.
சே, கூட ரெண்டு இட்லி கிடைச்சா நல்லா இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கு.
சம்மந்தியம்மா, என் மாவளை காணுமே.
அவ புருஷன் கூட ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்கா.
அப்படியா? சரி சரி.
ஏட்டி கீதாவும் புருஷன் எங்கட்டி?
அவர் கால் வலிக்குன்னு வேண்டை படுத்து தொங்குதாரியா, மவனும் தொங்கிட்டு தான் கிடக்கா. அப்புறமா இட்லி கொடுக்கணும். மீன் மீனோய் மீன் மீனோய். மூக்கத்தோய் இங்க மீன்லாம் விற்க கூடாது. <laughs> பழக்க தோசமா என்ன செய்ய முடியும்?
எப்பா பஸ்லயும் ஒரு கெட்ட வாடை வந்தது, இங்கேயும் வருது, யார்கிட்டனே தெரியலையே.
மூக்கத்தோய் உங்களை கண்டுபிடிக்க போறாங்க, நீங்க கெட்ட மீனை வச்சிருக்கீங்க. <laughs> நல்ல ருசியான இட்லி போட்டா மவராசி நல்லா இருக்கணும்.
நல்லா வாங்கி சாப்பிடுங்க செல்லம்மாக்கா.
போதும் போதுமா.
கொஞ்சம் பேர் இருக்காவோ கொஞ்சம் பேர் காணும். சரி, எல்லாரும் கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பஸ்ஸுக்கிட்ட கூடிருங்கோ.
இருளாயி சொரியா, நீங்க எல்லாம் படிச்ச பிள்ளைகள் தானே, இத ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இது என்ன மரம்?
எட்டி இப்ப எப்படி எங்க அம்மா கிட்ட போய் பொய்யா சொல்லி நூறு ரூபா வாங்குறேன்னு பாரு. எம்மா எம்மா, இந்த மரம் தான் நூறு வருஷம் பழமையான மரமா. இதுல இருந்து நிறைய மூலிகையெல்லாம் கண்டுபிடிச்சு மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இது கொடைக்கானல்லே சூப்பர் மரம்.
அப்படியா ராசா? என் மவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அறிவு கொழுந்து.
ஒரு நூறு ரூபா தாமா, இவ்வளவுலாம் சொல்லியிருக்கேன் நான் பாடத்தை பத்தி.
இந்த ராசா நூறு ரூபா.
தேங்க்ஸ்மா. இதே மாதிரி நான் ஒவ்வொரு மரமா சொல்லுதேன், இன்னைக்கு நூறு ரூபாயா கொடு.
மூக்கத்தோய் நீங்க ஒரு முட்டாள். அவர் பொய் பொய்யா சொல்லியிருக்காரு சூரியத்தா, நீங்க ரூபாய புடுங்குங்க, அவ்வளவு ஃப்ராடு. ஏன் பேதி எடுப்பான் புழுவுனி பாண்டியன் அப்பன மாதிரியே பொய் பொய்யா பேசானே குடல துட்ட.
ஏம்மா இது எல்லாமே நிஜம்.
வாடிரு, ஒரே மிதி மிதிச்சு கொன்னு போடுவேன்.
ஏன்டி இப்படி பண்ண? உனக்கு தாண்டி எங்க ஒரு கம்மல் வாங்கலான்ட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டி. அழகான நூறுரூவா கம்மல்.
பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்லி ஏமாத்த கூடாது. மூக்கத்தோய் பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? அது பொய் சொல்லி வாங்குறீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல சொரியத்தா. <laughs> எனக்கு காதே கிடையாது, எனக்கு எதுக்கு கம்மல்?
பரவாயில்ல, நான் கம்மல் போட்டு விடுதேன்.
எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். <laughs>
இப்ப சரியான மெண்டலா இருக்கால, என்ன பண்ண? எம்மாய் எம்மாய், இன்னொரு மரத்தை பத்தி சொல்லவா?
சரி, குரூப்பில் மெசேஜை போட்டு விடுவோம், போட்டிங் போகிறவங்க வாங்கன்னு.
ஏம்மா எனக்கு ரொம்ப பிடிக்குமே போட்டிங்கி.
என்னதுன்னு சொல்லு பார்ப்போம்.
சிக்கன் பொரிச்சு வச்சிருப்பாவா தானே?
மெண்டல், போட்டிங்னா தெரியாதா? இதில் ஏரியில் குட்டி குட்டி போட்டு நிற்கும்ல, சின்ன சின்ன படகு, அதில் ஏறி போகணும்.
அதுவா? ஏம்மா நான் வரல.
சிவா மாமா சிவா மாமா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்ல ரெண்டு நல்லா ஜாலியா போகணும். நான் காசு வச்சிருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க.
ஏ போ லூசு, நான் வரல.
நீ வரலனா நடக்கிறதே வேற.
சீப்ப.
போட்டிங் போகிறவங்க வாங்கல், ஓவர். சரி, மெசேஜ் போட்டாச்சு, வர்றவங்க அங்கே போட்டிங் வந்துருவாவோ. எட்டி நீ வரலையா? சிவா, ஐஸ்வர்யா, நீங்களாம் வரீங்களா?
எனக்கு பயமா தண்ணியில கிண்ணில வந்து செத்து போயிட்டேன்னா நாளை இன்னும் ஒரு அறுபது வருஷமாவது வாழணும்.
அறுபது வயசு வரைக்கும் சொல்லுதியோ?
சீ, இப்ப ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் அறுபது வருஷம் வாழணும்.
நூற்றி பத்து வயசு வரை வாழணுமோ? விளங்கும். அதுக்கு முன்ன நான் போய் சேர்ந்துடணும்ப்பா.
ஏட்டி அடுத்து போட்டிங் போடணும்னு குரூப்ல மெசேஜ் போட்டிருக்காரு பத்தியா? போகுமா, எல்லாரும் ஜாலியா இருக்கும்.
என் புருஷனை கூட்டத்ததே தப்பா போச்சு. எந்த நேரமும் தூங்கிட்டே கிடக்காரு. ஆ என் மாமன் என்ன அந்த சப்பன் மண்டே அவங்க கூட தான் விளையாட போயிட்டான். நானும் தனியாக ஆயிட்டேன். என்ன செய்ய, நம்ம எப்போ போல ஒன்றா தான் தெரிய போகிறோம்.
கண்டிப்பாக போட்டிங் போயே தீரணும். செம்ம ஜாலியாக இருக்கும். பாபு மனசெல்லாம் வாரண்டாரு. எங்கள் அத்தை பாட்டியும் அவரும் மாமாவும் ஒரு இது, நான் பாபு ஒரு இது. அப்படி நீங்கள் ரெண்டு ஒரு இதில் வரையலா?
ஏட்டி ஒரு போட்டோ தான் ஆறு பேர் போலாம், நம்மள ஆறு பேர் சேர்ந்து போவோம்.
எவ்வளோ டி கா பைசாவும் ஒரு ஆளுக்கு?
ஒரு நூறுரூவா இல்லை நூற்றம்பது ரூபா இருக்கும்.
ஏய் அம்மா, அம்புட்டு பணத்துக்கு நான் எங்கே போவேன்? நீங்களாம் போயிட்டு வாங்க டி.
கீதாக்கா, ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு தெரியுமா? நாங்களாம் எதுக்கு இருக்கோம்? உங்களுக்கு எதில் எதில் ஆடணுமோ, எதில் எதில் போடணுமோ எல்லாம் போங்க. நான் எங்கள் பாபு மனசன்ட்ட எல்லாம் களவாண்டு வச்சிருக்கேன். நம்ம ஜாலியாக இருப்போம்னு.
<laughs> I love you D.
சரி வாங்கட்டி போவோம். ஏங்க ஏங்க நில்லுங்க, இந்த பூவை கொஞ்சம் பறிச்சு தாங்க.
உங்களுக்கு கை இல்லையா? என்கிட்ட தான் வந்து கேப்பீங்களா? இந்த பொம்பளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது.
எப்பவுமே திட்டுதாரு குடுமிக்காரு, இவரு குடுமி என்ன இருக்கணும், இந்த ஆளை இப்படி மிதிக்கணும்.
பனிமலர், இவ கூட இருக்கிய, இது உன் மவளா?
ஆமா.
உனக்கு ஒரு மவன் மட்டும்தானே உண்டுட்டி. ஒரே மாதிரி சேலை கட்டி இருக்கும் போதே சந்தேகப்பட்டேன்.
ஆமா. நீ எனக்கு அம்மாவா? ஆமா. ஐ எனக்கு அம்மா கிடைச்சிட்டு இவர் அப்பாவா? ஆமா. ஐ எனக்கு அம்மா அப்பா கிடைச்சிட்டு அம்மா அப்பா உங்க பேர் என்ன?
ஏட்டி, என் பேர் கணேசன், இவ பேரு பனிமலர்.
ரெண்டக்கா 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 எனக்கு அம்மா கிடைச்சிட்டு. ரெண்டக்கா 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 எனக்கு அப்பா கிடைச்சிட்டு.
பனிமலர்னு என்ன டீ சொல்லுத?
ஆ சரி போயிட்டாங்க.
மெண்டல், காது கேட்காம தான் உளறி இருக்கு. அவ ஆடிட்டுலாம் போறா.
ஏங்க இந்த ட்ரெஸ்லாம் நல்லா இருக்கானா? எல்லாவளும் ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருக்கா. ஆனா அந்த டூர் முடியறதுக்குள்ள நான் வித வித விதமா ட்ரெஸ் மாத்திக்கிட்டே இருப்பேன்.
எப்படி ராசாத்தி துணி மாத்தின?
கக்கூஸ்குள்ள போய்தாங்க. ஆனா நாத்தம் பிடிச்ச அறவே காட்டு பயவுளையில.
ஒரு ஐடியா பண்ணி இந்த பைத்தியத்தை நம்ம ஏதாவது பண்ணுவோமா? ஓவராக ஆடிக்கிட்டு இருக்கு வந்ததுலேருந்து, ஏதாவது செய்வோமா?
அங்க நிறைய படி இருக்கு, அங்க போய் டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி இவளை உருட்டி விட சொல்லுவோமா?
சரியான ஐடியா, வாங்கட்டி போவோம்.
என்ன புதுமண தம்பதிகள் ஆட்டம் கொஞ்சம் ஓவரமாக தான் இருக்குது கொடைக்கானல் வந்ததும்.
எல்லாரும் கனிமூனுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் போவாங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கனிமூன், கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு கனிமூன்.
உடம்பு போல சுகர் வந்து கிடக்கு உங்களுக்கு. கனிமூணு ஒரு காடு.
பொறாமையில பொங்குது அளவு, வெறும் பொறாம பிடிச்ச பயவுளையில. என்ன நோய் என்ன நோய், அங்க நிறைய படிக்கட்டு இருக்கு, அங்க போய் டான்ஸ் ஆடுங்கள உங்க ராசாத்தியை கூட்டிட்டு போய்.
ஐயோ படிக்கட்டுல பரதநாட்டியம் ஆட சூப்பரா இருக்கும், வா ராசாத்தி போவோம்.
ராசா ராசா ஒன்ன வச்சிருக்க நெஞ்சில, வாங்க போவோம்.
போயிட்டு வந்துடாதீங்க. இது ஏதாவது குகையில போட்டு மூடுங்களேன் யாராட்டும் சை.
எட்டி குணா குகைக்கு போகணும், கண்டிப்பாக போகணும்.
எம்மா அங்கே எல்லாம் போட்டு அடைச்சி கடிச்சு மூடிலாம் வச்சிருக்காவோ, விடமாட்டாவலாமே.
அந்த படத்துல மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல தெரியாம தானே போவானுவோ, நம்மள அது மாதிரி போவோமே.
அப்படி சொல்லுதீங்களா? சரி பார்ப்போம். நம்ம தனியாக போகக்கூடாது, ஒரு கும்பலாக தான் போகணும்.
சரி வா, முதல்ல அந்த மெண்டலை கொண்டு போய் என்ன செய்தான்னு பார்ப்போம்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
என்னோய் அந்த அக்கால அங்கிருந்து உருட்டி விடுங்க. அப்படிதான் சினிமால உருட்டி உருட்டி விளையாடுவாங்க.
இந்த உடனே பண்றேன்.
ராசா வேண்டாம், அவளுக்கு பொய் பேசுதளவோ.
டான்ஸ்னா எல்லாம் உருண்டு கிருண்டு தான் விழணும். போ உருளு போ ராசாத்தி, பாடிக்கொண்டே போ.
எம்மா வலிக்கே.
ஆ அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
அடி கண்ணே அடி கண்ணே.
ராசா மண்டை வலிக்கே.
கண்ணே கண்ணே ராசாத்தி எந்திரிமா.
ஏன்னா ராசாத்தி செத்துட்டுன்னு நினைக்கேன்னா என்ன செய்ய போறீங்க? வேற ஏதாவது நல்ல பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ராசாத்தி நீ செத்துட்டியா? ஐயோ நான் எப்படி உன் பணத்தை ஊருக்கு கொண்டு போவேன்?
ரொம்ப பயப்படாதீங்க, நாங்க மழையில எங்கேயாவது உருட்டி விட்டுருங்க, அனாதை பணமா போய் சேர்ந்துரும்.
ஆமா, சூசைட் பாயிண்ட்ல இருந்து உருட்டி விட்டுருங்க, இது சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிரும்.
சீ, கெட்ட பத்தி பிடிச்சு சொல்லல, நானும் சாவலட்டி.
எம்மா ராசாத்தி முழிச்சிட்டா.
ராசையா இவ பேச்செல்லாம் கேட்டு என்ன உருட்டி விடாதுங்க. உண்மையிலே செத்து பிறந்த என்ன செய்வீங்க?
அது ஒரு டான்ஸ்.
இது செத்து செத்து விளையாடுறது டான்ஸா? இன்னும் நீங்க இப்படி பண்ணி நான் உங்க ஆட வர மாட்டேன்.
மன்னிச்சிரு ராசாத்தி, இனி நான் உன்னை அப்படி செய்யவே மாட்டேன்.
சரி வாங்க போய் பிரியாணி தும்போம்.
சிக்கனா மட்டனா?
சிக்கன்ல ஒண்ணு மட்டன்ல ஒண்ணு. காசுலாம் நிறைய வச்சிருப்பீர்ல, நிறைய ஷாப்பிங் பண்ணணும் சரியா?
இந்த பிக்னிக் மட்டுமே எழுபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன், என்னனாலும் வாங்கி தின்னு.
ஐயா அது பத்தாது, ஒரு ஒரு லட்சம் கொண்டு வந்திருக்கலாம். நீங்க சரியான பிசுனாரி.
ஏ பியாதி எடுப்பா, ஒரு லட்சம் கொண்டு வர சொல்லுது, அவன் எழுபதாயிரம் கொண்டு வந்திருக்கான். ஐயா அம்மா இப்படி தின்னு தேக்காவல.
இந்த பானுமதி துட்டுக்காக தாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு அதாங்க பார்க்க பார்க்க எரிச்சலாக வருது.
நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த கிறுக்கா அப்படின்றத சுத்திக்கிட்டு இருக்கான். என்னன்னு ஒளிஞ்சு போறாவோ. வாங்க நம்ம போட்டிங் போவோம்.
ஏ அம்மா எல்லா கூட்டமும் போட்டிங்கெல்லாம் நிற்குவோ, ஒரு போட்டு கிடைக்காது போலயே.
நம்ம எலிச்சக்கா புருஷன் வந்ததும் எங்களை கழட்டி விட்டேன்னு புருஷன் கூடயே சுவாடி சேர்ந்து சுத்திட்டு அலைதியோ. உனக்கு இதான் கனி மோனோட்டி.
ஏன்பட்டி இப்படி பேசுதியோ? நீங்க தானட்டி காணாம காணாம போறியோ. நானும் உங்களை தேடி தேடி பார்த்தேன். அதுக்குள்ள அவர் வந்து சரோடார்ல இது என்ன அது என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆ முனிஸ் பிள்ளை வேற நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்க தானே என்னை விட்டு விட்டு ஓடுதீங்க.
சரி தாய் புலம்பாத, இன்னும் போட்டிங்க எங்க கூட வா.
ஏ அப்பா என்ன கூட்டம் போட்டிங்க்கு, என்னைக்கு போய் சேர போகிறோமோ போ.
போட்டிங் முடிச்சுட்டு தான் அடுத்த இடம். தலைவரை சொல்லிவிட்டேன், ஒரு மணி நேரத்துக்கு வாங்க மெசேஜ் போட்டீங்கன்னா மண்டே உடச்சு விடும். அவ்வளோ பேரும் போட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் தான் போகணும்.
ஆ சரிம்மா, எல்லாரும் வந்துட்டு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க மறக்காம.
வந்ததே சுத்ததான் இவர் டைம் வச்சுக்கிட்டு இருக்காரு. டைம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போவோம். ரூம் எடுத்து கொடுங்க எல்லாத்துக்கும் பிரியா.
ஏன்ட்ட எங்கம்மா இருக்கு பைசா? பஸ்ஸில் கடந்து தூங்குங்கோ.
ஐ ஜாலி ஜாலின்னு கொஞ்ச நேரத்தில் நம்ம எல்லாரும் போட்டிங் போக போகிறோம். போட்டிங் போட்டிங் லா.
லலலலலலலலா.